என்னதான் பாவக்காயில் நிறைய சத்து இருந்தாலும் அதை பெரும்பாலும் நம்ம சாப்பிட்றது கிடையாது. எதுக்காகனா அதோட கசப்பு காரணமாக தான். பாவக்காயில் நிறைய சத்து இருந்தாலுமே அதோட கசப்புக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா சிப்ஸாவோ இல்லை வேறு மாதிரி ஃப்ரைட் ஐட்டம் ட்ரை பண்ணோம்னா அந்த கசப்பு போகுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம பண்ணுறோம். பட் ஆனால் எந்த ஒரு இல்லையா, சில பேர் வீட்டில் வெல்லம் போட்டு சர்க்கரை போட்டு அந்த மாதிரி, இல்லைனா தயிரில் ஊற வச்சு புளியை ஊற்றி என்னென்னமோ ட்ரை பண்ணி அதோட கசப்பை வந்து ரெடியூஸ் பண்ண பார்ப்பாங்க. பட் இந்த வீடியோவில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு அட்டகாசமான பாவக்காவாக நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய ரெசிபி தான் இது. ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாவக்காவை டிப் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா பாவக்காவை ஃபஸ்ட்டே கழுவி எடுத்துருங்க முழுசாக. அதுக்கப்புறம் நாங்கள் காட்டுற மாதிரி நீட்டாக வாக்கில் அரிஞ்சிட்டு விதை வந்து பிஞ்சாக இருந்துச்சுன்னா அந்த விதையை போட்டே செய்யலாம். விதை வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா அந்த விதையை எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக, எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாவக்காவோட கசப்பு தெரியாது. ஸோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் பார்த்திங்கன்னா 2 பல்லாரி, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், 2 தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. ரொம்பவுமே நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு ஒரு அட்டகாசமான நம்ம சாப்பிட்றது பாவக்காவா அப்படிங்கிற அளவுக்கு குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள். எந்த அளவுக்கு வந்து அந்த வெங்காயம் தக்காளிலாம் வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவக்காவோட டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி வந்து ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வெங்காயம் கட் பண்ண கட் பண்ண அதோட டேஸ்ட்டுமே என்டையராக டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சாப் பண்ண முடியுமோ, குட்டி குட்டியாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு அரிஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்சுருக்க பாவக்காவையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் நம்ம வந்து வெட்டியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லாவே வெட்டி வச்சுட்டு தண்ணியோ எதுவுமே தெளிக்க தேவையில்லை. நீங்கள் எந்த அளவுக்கு கிண்ட கிண்ட அந்த பாவக்காய் வேகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா பாவக்காய் கசக்கிறதுக்கான காரணம் நம்ம தண்ணி தெளிக்கிறதுனாலையோ இல்லை தண்ணி ஊற்றி அதை வேக வைக்கிறதுனாலையோ அந்த பாவக்காவோட கசப்பு வந்து இன்னுமே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. ஸோ நல்லா பாவக்காய் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படியே கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வைக்கும்போது சிம்மில் இருக்கட்டும், இல்லைனா அடியில் வந்து அந்த ஒரு மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் நல்லாவே குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம பாவக்காவோட கலரும் அப்படியே லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி டயத்தில் என்ன பண்ணணும்னா, நல்லா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், அதோட கொஞ்சோண்டு சீரகம் போட்டு அரைச்சி கொர கொரன்னு, தண்ணியாக இல்லை, கொர கொரன்னு தண்ணியே சேர்க்காம ஒரு ஃபைன் பேஸ்ட் மாதிரி, ரொம்பையும் சட்னி அந்த மாதிரிலாம் தண்ணியே சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு இப்படி தூவி விடுற மாதிரி இருக்கட்டும். அந்த மாதிரி சேர்த்து நல்லா போட்டு தேங்காவை போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து சாம்பாரோட ரொம்பவே சூப்பராக செட் ஆகும். அதனால தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப வாட்டி அப்லோட் பண்ணணும்னு ட்ரை பண்ணப்போ ஒரு 2-3 வாட்டி வந்து அந்த வீடியோ எரர்னு வந்துடுச்சு. ஸோ ஃபைனலாக இன்றைக்கும் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு பாவக்காய் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.